வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜேஎஸ்ஆர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலில் திண்டுக்கல்லில் சீலப்பாடி பைபாஸுக்கு ரொம்ப பக்கமாக சூப்பராக வடக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய சதுரடி என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே அடுத்தடுத்து நிறைய புது வீடுகள் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பேங்க்கில் லோன் வேணாலும் வாங்கி தரேன், நாங்கள் ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து நம்ம வித்யபாரதி ஸ்கூல் காம்பவுண்ட் வால் முடிகிற இடத்துல நம்ம வீடு ரொம்ப பக்கமாக வித்யபாரதி ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இந்த வீடு வந்து சூப்பராக ஆயிரத்தி நூற்றி எழுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி பதினாறு ஸ்கொயர் ஃபீட்டில் பக்காவாக வாஸ்து பார்த்து நல்ல ஹை குவாலிட்டியாக இந்த வீட்டை வந்து நல்லா அருமையாக நல்ல பிராண்டடான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி சூப்பராக டைம் எடுத்து நல்ல குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. பேஸ்மெண்ட்டுமே நல்லா ஹைட் படுத்தி இந்த வீட்டை வந்து நல்ல தரமாக பேஸ்மெண்ட்டை ஹைட் படுத்தி நல்லா கட்டியிருக்காங்க. நல்லா ஒரு ரெண்டு வீடு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா அப்படிங்கிறது இந்த வீட்டுக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பதினேழுக்கு பத்தரை அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு கார் பெரிய கார் நிப்பாட்டிக்கலாம். பைக் ரெண்டு பைக் தாராளமாக நிப்பாட்டலாம். வெளியில் காமனாக சின்னதாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு அதே மாதிரி ஸ்டெப்ஸுக்கு வந்து நல்ல ஒரு அகலமாக ஒரு மூணு அடி இருக்கிற மாதிரி ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க மாடிப்படி. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் டோருக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெயின் டோர் எல்லாமே உங்களுக்கு தேக்கில் கதவும் கதவும் நிலையுமெல்லாம் தேக்கில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே ஹாலில் பார்த்திங்கன்னா விண்டோஸ் எல்லாமே குமுளில் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஏசியன் பெயிண்ட்டு ரெண்டு கோட் சூப்பராக பட்டி பார்த்து நல்லா தூ நல்லா அட்டகாசமாக அடிச்சிருக்காங்க. ஹால் சைஸு பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிறதுல ஒரு ஹால் சைஸ் வந்துடும். அந்த ஹாலில் கன்னி மூலையில் ஒரு ரெடிமேடாக பூஜை ரூம் செட் பண்ணுற மாதிரி ஒரு செல்ஃப் கொடுத்துட்றாங்க. கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து. கிச்சன்லாம் கவர் மேலே வரைக்குமே டைல்ஸ் கவர் பண்ணி கிச்சன் மேடையெல்லாம் கிரானைட்டில் போட்டிருப்பாங்க. சிங்க்கெல்லாம் வச்சு கொடுத்து சூப்பராக உங்களுக்கு வந்து மிக்ஸி கிரைண்டர் வைக்கலாம் யூஸ் பண்ணுறதுக்கு ப்ளக் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஆர்ஓ வாட்டருக்கும் ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் நிறையா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு செல்ஃப் நிறையா கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். ரெண்டு பெட்ரூமில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிறதுல ஒரு பெரிய நல்ல மாஸ்டர் பெட்ரூமாக வந்துடும். அந்த பெட்ரூம்லலாம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி நல்லா தெளிவாக நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துறாங்க. உங்களுக்கு ஷவரு எல்லாமே இந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ரூமுக்கும் ஸ்பாட் லைட்டு, டியூப் லைட் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஹீட்ரு வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீடு முழுக்கவே பார்த்திங்கன்னா த்ரீ ஃபேஸ் வயரிங் பண்ணியிருக்காங்க. யூபிஎஸ்ஸும் எல்லா ரூமுக்கும் யூபிஎஸ் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. நான் அட்டகாசமான வீடு. இது வந்து ரெண்டாவது பெட்ரூமு, பத் பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு ரெண்டாவது பெட்ரூமு கெஸ்ட் பெட்ரூமாக வந்துடும். இந்த பெட்ரூமுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்து எல்லாமே உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதுலேயும் செல்ஃப்லாம் நிறையா கொடுத்துருப்பாங்க. சூப்பரான வீடு. உங்களுக்கு வந்து சீலப்பாடி பைபாஸில் பஸ் விட்டு இறங்குனீங்க அப்படின்னா மானாமோன கோயில் பிரிவில் இறங்குனீங்கன்னா சும்மா நடந்து அஞ்சு நிமிஷத்தில் நம்ம நடந்து வந்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமான வீடு. பக்கத்தில் கடைகள் நிறையா இருக்குது. சுற்றி குடியிருப்புக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரோட்டு மேலே இருக்கும். வித்யபாரதி ஸ்கூலு ரோட்டு மேலே. ப்ரைஸும் நாற்பத்தெட்டு லட்சம் ஃபிக்ஸடு கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். வீட்டை வந்து பாருங்கள். ஃபுல் லோன் கூட நாங்கள் வாங்கி தரோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.